ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் மரத்து மேலே உச்சியில் ஏறி நிற்கிறான். அங்கேருந்து குதிக்க போகிறேன் குதிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்போ ஊரே ஒன்று கூடி அவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கீழே இறக்கிடணும் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. எதையெல்லாமோ சொல்லி பார்க்குறாங்க. ஏ கவனம், கீழே விழுந்துருவ, கீழே விழுந்தா கை உடஞ்சிரும், கால் உடஞ்சிரும், உயிருக்கு ஆபத்து, ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி அவனை இறங்க சொல்லி கெஞ்சுறாங்க. சில பேர் என்னெல்லாமோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவன் இறங்குற பாடு தெரில. கீ அவங்க சொல்கிற எல்லாத்தையும் உன் சோழியை பார்த்துட்டு போ, உன் சோழியை பார்த்துட்டு போ, நான் குதிச்சிருவேன் குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்போ கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து பங்குசாமி வர்றாரு. பங்குசாமி வர வர கூப்பிட்டு வர சொல்கிறாங்க, சாமி பாருங்க, இந்த பைத்தியக்கார பையன் மரத்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு குதிச்சிருவேன் குதிச்சிருவேன்னு பயம் காட்டிகிட்டே இருக்கான் சாமி, நீங்கள் வந்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே ஃபாதரும் வந்து சொல்கிறாரு, ஏப்பா ஏன் இப்படி பண்ணுற, மரத்து மேலே ஏறி நின்று இப்படி வேண்டாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே, கீழே கீழே விழுந்து ஏதாட்டி ஆயிரம் போதுப்பா, இறங்கி வா அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது சாமி, அதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஃபாதர் இதுக்கு மேலே இவன் என்ன சொல்ல அப்படின்ட்டு, போ கடவுள் தான் உன்னை ஆசீர்வதிக்கணும், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஃபாதர் காட் பிளஸ் யூன்னு சொன்னோடனே வேகமாக அவன் கீழே இறங்கி வந்துட்டான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னெல்லாமோ சொன்னோம், எப்படிலாமோ சொல்லி பார்த்தோம், ஆனால் அவன் கேட்ட பாடு இல்லை. ஆனால் ஃபாதர் சொன்ன உடனே, அதுவும் முதல்ல ஃபாதர் சொல்லும்போது கேட்கல, ஃபாதர் ஒரு சிலுவை அடையாளம் வரைஞ்ச உடனே அவன் கீழே இறங்கி வந்துட்டானே, பயங்கர பவர்ஃபுல்லான ஃபாதர் போல, சிலுவையை போட்டு பேயை ஓட்டிடுவார் போலயே அப்படின்னு சொல்லி நினச்சி அவன்கிட்ட கேட்டாங்க, எப்பா என்ன யார் சொல்லி இறங்காத நீ ஃபாதர் சிலுவை போட்டேன்னு இறங்கிட்டே அப்படின்ட்டு. அவர் சிலுவையாக போட்டார், நான் நினச்சேன் கீழே இறங்குறியா மரத்தை வெட்டட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாருன்னு நினச்சேன். அதான் ஒரு மரத்தை கிரத்தை வெட்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். அன்புக்குரியவர்களே, திருச்சிலுவையை நம்ம மகிமைப்படுத்தி கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலே இந்த திருச்சிலுவை எதை அடையாளப்படுத்துகின்றது அல்லது எதன் அடையாளமாக இருக்கின்றது? நம்ம சொன்ன கதையில் அவனுக்கு வந்து அந்த பைத்தியக்காரனுக்கு வந்து ஒரு மிரட்டல் அடையாளம், கீழே இறங்குறியா இல்லை மரத்தை வெட்டட்டா அப்படிங்கிற ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. பொதுவெளியில் அது ஒரு மத அடையாளமாகத்தான் பார்க்கப்படுது, அப்படிதானே? சிலுவை அப்படிங்கிறது ஒரு மத அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. கழுத்தில் சிலுவை போட்டால் அவன் கிறிஸ்தவன், கட்டடத்துக்கு மேலே உச்சியில் பெரிய சிலுவை இருந்தால் அது கிறிஸ்தவ ஆலயம், இப்படி தான் அடையாளப்படுத்தப்படுகின்றது. அந்த திருச்சிலுவை தீமையை விரட்டுவதற்கான, தீமையை முறிப்பதற்கான அடையாளமாகவும் பார்க்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு அந்தோனியார், அந்தோனியாருடைய சிறு வயதில் பீடத்தில் சிலுவை வரைஞ்சி அந்த சிலுவையை பார்த்து பேய் ஓடியது அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாற்றில் பார்க்குறோம். அப்புறம் விஷம் கலந்த உணவை அவர்கிட்ட கொடுக்கும்போது அந்த விஷம் கலந்த உணவின் மீது அவர் சிலுவை அடையாளம் வரைந்த போது அந்த விஷம் முறிந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆக தீமையை விரட்டுகின்ற, தீமையை முறிக்கின்ற அடையாளமாகவும் திருச்சிலுவை இருந்திருக்கின்றது. சரியா? விவிலியத்தை பொறுத்தவரையில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே முதல் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனமாக இருக்கலாம், இருபத்தி மூன்றாவது வசனமாக இருக்கலாம், நீங்கள் வாசித்து பாருங்கள், அதில் சொல்லியிருக்கும். அந்த சிலுவை வந்து யூதர்களுக்கு தடைக்கல், யூதர்களை பொறுத்தவரை அது ஒரு தடைக்கல் என்கின்ற அடையாளம். பிற இனத்தவருக்கு அது மடமை.
கடவுளை நம்புகின்றவருக்கு அல்லது மீட்பு பெறுவோருக்கு அது கடவுளின் வல்லமை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஒரு சாரார் இதை வந்து மடமையின் அடையாளமாக பார்த்ததாக விவிலியத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனால் கிறிஸ்து அதை மீட்பின் அடையாளமாக மாற்றினார் அப்படின்னும் விவிலியத்தில் சொல்லியிருக்கின்றது. இன்னைக்கு உங்கள் பங்கு தந்தை இந்த நாளில் சிந்தனைக்காக ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறாங்க. திருச்சிலுவை அல்லது சிலுவை பக்தியின் அடையாளமா அல்லது மீட்பின் அடையாளமா? நான் முதல்ல இருந்தே சொன்னேன்ல, நிறைய அதாவது நம்ம வாழ்கின்ற சமூகத்தில் பார்த்தோன்னா திருச்சிலுவை எதை எதையோ அடையாளப்படுத்துகின்றது, விவிலியத்தில் எப்படி இல்லாமல் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த கருத்தில் வந்து சிந்திப்பதற்கு உங்கள் ஃபாதர் வந்து அழைத்திருக்கின்றார்கள், அல்லது இந்த ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு உங்கள் ஃபாதர் கேட்டிருக்கிறாங்க. திருச்சிலுவை பக்தியின் அடையாளமா அல்லது விடுதலையின் அடையாளமா? எதன் அடையாளம் திருச்சிலுவை? ஆ, மீட்பின் அடையாளமா? அதே மாதிரி அப்போ நிறைய நான் சொல்லிட்டேன்ல, மீட்பின் அடையாளம்னு சொன்னேன், அப்புறம் வந்து தீமை விரட்டுவதற்கு அடையாளம்னு சொன்னேன். எதுனாலும் சொல்லலாம். என்னுடைய கேள்வி இந்த ரெண்டில் ஒன்று தான், ஈதர் ஆறு தான். நீங்கள் மூணாவது நாலாவது ஆன்சர்லாம் சொல்லக்கூடாது. ஃபாதர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த கேள்வி கேட்டு இந்த கேள்வியை மக்கள்கிட்ட கேட்டு ஒரு ஆன்சரை கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃபாதர். சரியா? சிலுவை பக்தியின் அடையாளமா விடுதலையின் அடையாளமா? இந்த ரெண்டுல தான் சொல்லணும். இதை தாண்டி எதுவும் சொல்லலாம். அதை தான் நான் முதலே சொல்லிட்டேன். நீங்கள் எதனாலும் சொல்லலாம். திருச்சிலுவை வந்து எதனாலும் அடையாளப்படுத்துன்னு சொல்லலாம். என்ன இந்த சினிமாலாம் காட்டுவான், ரவுடியை காட்டுனா காதில் சிலுவை போட்டு விட்டா அவன் ரவுடி, கேபரே டான்ஸ் ஆடுறோன்னா கழுத்தில் சிலுவை போட்டுருந்தா கேபரே டான்ஸ் ஆடுறோம் அப்படின்னு படத்தில் காட்டுவான். அதனால் நீங்கள் சிலுவை எதனாலும் அடையாளப்படுத்திக்கிறீங்க. என்னுடைய கேள்வி வந்து உங்கள் ஃபாதர் ஒரு கேள்வியை கொடுத்துருக்குறாங்க, திருச்சிலுவை பக்தியின் அடையாளமா விடுதலையின் அடையாளமா? இதை தான் கேட்குறேன். என்னது விடுதலையின் அடையாளமா? அப்படியா? ஷுவரா? ஆன்சர் லாக் பண்ணிடலாமா? ஆ, computer ji answer lock. Answer B விடுதலையின் அடையாளம். அப்போ பிரசங்கம் முடிஞ்சிட்டு அப்படிதானே? அதாவது திருச்சிலுவை பக்தியின் அடையாளமா அல்லது விடுதலையின் அடையாளமா அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டும் தான். திருச்சிலுவை பக்தியின் அடையாளம் அல்ல, அது ஒரு விடுதலை அடையாளம் அப்படின்னு சொல்ல முடியாது. திருச்சிலுவை விடுதலையின் அடையாளம்லாம் அல்ல, அது ஒரு பக்தியின் அடையாளம் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே திருச்சிலுவை பக்தியின் அடையாளமும் தான், விடுதலையின் அடையாளமும் தான். ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் தெளிவு வேணும். சரியா? திருச்சிலுவை பக்தியின் அடையாளம் அப்படின்னு சொல்லும்போது அதில் நம்ம எது கவனமாக இருக்கணும்? திருச்சிலுவையை வந்து விடுதலை அடையாளமாக நம்ம கொண்டாடி இருக்கோம். நீங்கள் போய் திருச்சிலுவை எண்ணெய் ஊற்றி வலிச்சு பாட்டில் கொண்டு போறீங்க, அது வந்து விடுதலை அடையாளமா? ஆ, திருச்சிலுவை விடுதலை அடையாளம் விடுதலை அடையாளம்னு சொல்றீங்களே, திருச்சிலுவையில் எண்ணெயை ஊற்றி வலிச்சு பாட்டிலில் கொண்டு போய் அடைச்சி வச்சு இது பண்ணி அது வந்து விடுதலை அடையாளமா? அது வந்து ஒரு பக்தியின் அடையாளம் தானே. நீ எதை வச்சு நீங்கள் விடுதலை அடையாளம்னு சொல்றீங்க?
பேய் ஓட்டுறதுனாலயா? நமக்கெல்லாம் பேய் பிடிச்சிருக்கு, சிலுவை வச்சு பேய் ஓட்டிடலாம், அதனால விடுதலை அடையாளமா? அதனால் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, திருச்சிலுவை பிரதானமாக பக்தியின் அடையாளம் தான். ஆனால் அதில் புரிதல் வேணும். நான் ஏன் அது பக்தியின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி சொல்லணும், மொட்டையாக பக்தியின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வெளியே எளிய மக்களுடைய பக்தியின் அடையாளம் அப்படின்னு நான் சொல்லுவேன். திருச்சிலுவை எளிய மக்களுடைய பக்தியின் அடையாளம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், பக்தி அப்படிங்கிற என்னன்னா, நான் கடவுளை அன்பு செய்து கடவுளை அடைவதற்கான வழிதான் என்னது? பக்தி. பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்றோம்ல. கடவுளை நான் அன்பு செய்கிறேன், அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அல்லது அந்த அன்பை எப்படி வெளிக்காட்டி கடவுளை நோக்கி நான் நகர்கின்றேனோ அதை தான் பக்தி, பக்தி முயற்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி சொல்லும்போது அந்த பக்தி முயற்சி எப்படி நான் வெளிப்படுத்த முடியும்? என்ன, ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தில் வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி கடவுளை வந்து எப்படி அனுபவிக்க முயற்சி பண்ணுவாங்க? ஒரு தியானம் செய்து, என்ன, கண்களை மூடி தியானம் செய்து அப்படி இறை பிரசனத்தை அப்படியே என்ன பண்ணுவாங்க, உள்ளே வாங்குவாங்க. இன்னும் பெரிய ஆட்கள்லாம் அப்படி பரவசத்துக்குள்ளே போவாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைந்தவர்கள். ஆனால் எளிய மனிதராக நாம போய் கண்ணை மூடி இப்படி பண்ணி கடவுளை உடனே அனுபவிச்சிட முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் தொடக்க நிலையில் கண்டிப்பாக முடியாது. அப்போ எளிய மனிதர்களுடைய பக்தி முயற்சி எப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், தொட்டு கடவுளை அனுபவிச்சு அதன் வழியாக கடவுளுடைய அனுபவத்தை பெறுவது தான் எளிய மனிதர்களுடைய பக்தி முயற்சியாக இருக்க முடியும். எளிய மனிதர்களால் நான் சொன்ன மாதிரி கடவுளை தொடாம, கடவுளை பார்க்காம, அல்லது கண்களை மூடி தியானம் செய்து பரவச நிலை அடைந்து அந்த கடவுளுடைய அந்த அனுபவத்தை எளிய மக்களால் பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்ப எளிய மக்களுடைய பக்தி முயற்சி என்னவாக இருக்கும் அப்படின்னா, கடவுளை தொட்டு அனுபவ. அதுதான் வந்து பெரும்பாடுள்ள பெண் அவங்களுடைய அந்த நிகழ்வுல நம்ம பார்க்குறோம், அப்படிதானே? அவங்க நான் எப்போ எப்படி குணம் பெற முடியும் அப்படின்னு நினைச்சாங்க? இயேசுவை தொட்டாதான் குணம் கிடைக்குமா? தொடாம இயேசுட்ட குணம் கூட முடியாதா? முடியும், அப்படிதானே? ஆனா ஒரு எளிய மனிதர் விசுவாசம் எப்படி இருக்கு? நான் அவருடைய மேலாடையாவது தொட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் குணம் பெறுவேன் அப்படின்னு நம்புறாங்கல்ல, அதான் எளிய மனிதனுடைய விசுவாசம். சரியா? அவங்க தொடுறாங்க, குணம் கிடைக்கு. அந்த ஆடைக்கு வந்து எப்படி வல்லமை வந்தது? அந்த ஆடைக்கு எப்படி வல்லமை வந்தது? ஏன்னா அது ஆண்டவருடைய உடல் மேல இருக்குது. அது ஆண்டவருடைய உடல் மேல் சுமக்கப்பட்ட ஆடை. அதனால ஆண்டவருடைய வல்லமை அந்த ஆடையில இருக்கும். அதை நம்பி ஒரு எளிய மனிதர், ஒரு ஆடையை தொட்டா குணம் கிடைக்குமா அப்படின்னா தொட்டு குணம் கிடைச்சது. அதுதான் எளிய விசுவாசம். அதுதான் எளிய விசுவாசத்தினுடைய வல்லமை. சரியா? கடவுளுடைய வல்லமையை கடவுளுடைய ஆடையிலிருந்து கூட பெற முடியும். அதுக்காக அந்த பொம்பளை வந்து ஆடையை வழிபட்டார்கள். ஆடை என்பது ஒரு பொருள், அதை வழங்கிட்டாங்க, அது வந்து ஒரு விக்கிரக ஆராதனை அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. அது அவங்களுடைய எளிய விசுவாசம். குணம் கொடுப்பது கடவுள் தான். ஆனா அவர் மேல இருக்கிற ஒரு துணி கூட என்ன பண்ணும், அந்த குணத்தை எனக்கு தரும் அப்படின்னு நம்பி அந்த துணியை தொட்டு குணம் பெற்றாங்கல்ல. சிலுவையும் அதானே. சிலுவைக்கு எப்படி மகிமை வந்துச்சு? இயேசுவை சுமந்ததால் தான். சரியா? அதற்கு முன்னாடி எத்தனையோ பேர் அந்த சிலுவை சுமந்து இருக்கு. அந்த சிலுவை மாட்சி பெறவில்லை, அந்த சிலுவைக்கு வல்லமை வரவில்லை. அந்த சிலுவைக்கு வல்லமை எப்படி வந்துச்சு?
இயேசுவை சுமந்ததுனால தான். சரியா? அதுதான் எளிய மனிதருடைய விசுவாசம். நம்ம திருச்சிலுவை மகிமையின் பெருவிழா கொண்டாடுறோம்ல, அதை ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோம்னு தெரியும்ல உங்களுக்கு? அதாவது கான்ஸ்டான்டைன் அரசர் அப்படின்னு ஒரு அரசர், கிபி முன்னூறாவது ஆண்டு, அது தொடர்ந்து வருகின்ற ஆண்டுகளில் தான் கிறிஸ்தவத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மதமாக அவர் அறிவித்து, அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டதுனால கிறிஸ்தவம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மதமாக மாறுகின்றது. அதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவம் வளர ஆரம்பிக்குது. அது வரைக்கும் கிறிஸ்தவம் அடிமையின் மதம். நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுவாங்க, என்னை கொண்டு போய் சிறையில் அடைப்பாங்க, என்னை சிறைச்சேதம் செய்து விடுவார்கள், கொன்று விடுவார்கள். கான்ஸ்டன்டைன் அரசருக்கு அப்புறம் தான் திருச்சபை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அங்கீகரிக்கப்பட்டு அதிலிருந்து தொடர்ந்து வளர்ச்சி அடைந்தது. அப்போ அந்த கான்ஸ்டன்டைன் அரசனுடைய தாய் என்ன பண்றாங்க அப்படின்னா, இயேசு பாடுபட்ட சிலுவையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி அலைகின்றார்கள். அவங்க தேடி அந்த திருச்சிலுவையை கண்டுபிடித்த நாளை தான் நம்ம என்ன பண்றோம், திருச்சிலுவை மகிமையின் பெருவிழாவாக கொண்டாடுறோம். அந்த திருச்சிலுவை அப்படி எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க, கல்வாரி மலையை கண்டுபிடிச்சிட்டாங்க. கல்வாரி மலைக்கு கீழே ஒரு குகைக்குள்ள மூன்று சிலுவை கிடக்கு. சரியா? அதுல ஒன்னு இயேசுவோட சிலுவை, மீதி ரெண்டு யாரோட சிலுவை? இரண்டு கள்வர்களுடைய சிலுவை. மூன்று சிலுவையும் ஒரே மாதிரி இருக்கு. சரியா? இப்ப இந்த மூன்று சிலுவை எது இயேசுவை சுமந்த சிலுவை அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு நோய் நோயுள்ள ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, அவங்க போய் அந்த மூன்று சிலுவைகளையும் தொடும்படி செய்கின்றார்கள். எந்த சிலுவையை தொடும்போது அவங்களுக்கு குணம் கிடைத்ததோ அதுதான் வந்து இயேசுடைய சிலுவை அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க கொண்டு வராங்க. அதை தான் திருச்சிலுவை மகிமையின் பெருவிழாவாக கொண்டாடுறோம். இப்போ தெரியுதா திருச்சிலுவையினுடைய அடிப்படையே என்னது? தொட்டு ஆண்டவருடைய அனுபவத்தை, வல்லமையை பெறுவதுதான் என்னது திருச்சிலுவை. அது ஆண்டவருடைய சிலுவைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நோயான ஒரு பெண்ணை போய் என்ன பண்ணாங்க, அந்த சிலுவையை தொட வைத்தார்கள். அதே நம்பிக்கையில தான் இன்னும் நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கும். நான் சொல்றேன், அது நம்முடைய எளிய விசுவாசம். இந்த திருச்சிலுவையின் மீது எண்ணெயை வடித்து அந்த எண்ணெயை வாரி கொண்டு போய் நான் வந்து வீட்டில் வச்சு நான் இப்போ அது நம்பிக்கையோடு அந்த எண்ணெயை நான் வந்து ராவணன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு குணம் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னது, நம்முடைய எளிய விசுவாசம். எனவே திருச்சிலுவை பிரதானமாக இந்த எளிய மனிதர்களுடைய பக்தியின் அடையாளமாகத்தான் நான் பார்க்கிறேன் பிரதானமாக. இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, திருச்சிலுவை பக்தியோடு கொண்டாடுகின்ற நாம் அந்த நம்பிக்கையை மூட நம்பிக்கையாக மாற்றிவிடக்கூடாது. அதுல கவனமாக இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் ஒரு திருத்தலத்தில் வந்து திருத்தொண்டராக பணியாற்றினேன். சரியா? அப்போ அங்கே திருவிழா கொண்டாடுறாங்க. அந்த திருவிழா சமயத்தில் அங்கே வந்து ஒரு வழக்கம் உண்டு. அங்கே திருச்சிலுவையில் ஒரு சின்ன பகுதி வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க அருளிக்கமாக, புனித பொருளாக என்ன பண்ணுறாங்க, புனித பண்டம் அப்படின்னு சொல்லி அந்த திருத்தலத்தில் திருச்சிலுவையினுடைய ஒரு சின்ன பகுதியை வந்து என்ன பண்ணுறாங்க, வைத்திருக்கின்றார்கள். அப்போ திருவிழாவின் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், திருவிழாவில் ஒரு முக்கிய நாளில் அந்த திருப்பண்டத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, திருப்பண்ட ஆசிரியர் வந்து கொடுப்பாங்க. இப்போ நான் திருத்தொண்டர், ஃபாதர் வந்து அங்கே பீடத்துக்கு கோயில் மண்டபத்தில் வச்சு தான் அங்கே வழிபாடு நடக்குது. கோயிலுடைய ஆலயத்திற்குள்ளே இருக்கின்ற பீடத்தில் அந்த திருப்பண்டம் இருக்கின்றது. அப்போ ஃபாதர் சொல்கிறாங்க, தம்பி எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக எடுத்துகிட்டு வராங்க. மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, நெருக்கி அடிச்சுக்கிட்டு வருவாங்க.
என்ன மக்கள் நெருக்கி அடிச்சுட்டு வருவாங்க, கொஞ்சம் கவனமாக கொண்டு வாங்க அப்படின்னாங்க. அப்போ அங்கே வழிபாடு ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில கூடி தான் என்ன பண்ணுறோம், போய் அந்த திருப்பண்டத்தை எடுத்துகிட்டு வர்றோம். நான் எடுத்துகிட்டு வரேன். வரும்போது எனக்கு பெருசாக எந்த இடையூறும் இருந்த மாதிரி இல்லை. நான் கொண்டு வந்து பீடத்தில் வச்சாச்சு, வழிபாடு முடிஞ்சிச்சு. இப்போ வழிபாடு முடிஞ்சு மீண்டுமாக கோயில் மண்டபத்திலேருந்து பீடத்துக்கு நான் வந்து அந்த திருப்பண்டத்தை கொண்டுட்டு போகணும். திருப்பண்டம் எதில் வச்சிருக்கிறாங்க? நம்ம நற்கருணை கதிர்பாத்திரம் மாதிரி ஒரு கதிர்பாத்திரத்துக்குள்ளே ஒரு சின்ன ஃபிக்ஸில் வச்சு வச்சுருக்காங்கன்னு அந்த திருப்பண்டத்தை. அப்போ அந்த கதிர்பாத்திரத்தை என்ன பண்ணுறேன், நான் தூக்கிட்டு வரேன். நான் திரும்ப உள்ளே போகிறேன். வழிபாடு ஏறக்குறைய முடிஞ்சிட்டுல, மக்கள் அவ்வளோ பேர் என்ன பண்ணாங்க, கோயிலுக்குள்ளே உள்ளே சாடி வந்தாச்சு. உள்ளே சாடி வந்துட்டு எல்லாரும் அந்த திருப்பண்டம் வச்சிருக்கிறத என்ன பண்ணுறாங்க, தொடுறாங்க, தொட்டு முத்தம் செய்கிறாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, தொட்டுட்டே இருக்காங்க. நான் சொல்கிறேன், தள்ளி விட்டுறாதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் என்ன பண்ணுறேன், போகிறேன். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்க நடுவில் நடுவில் தொடாதீங்க, நடுவில் தொடாதீங்கன்னு சொன்னேன். ஒரு கட்டத்தில் அவங்க நடுவில் அந்த திருப்பண்டத்தை தொடுறேன் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை தள்ளி என்ன பண்ணிட்டாங்க, அது கீழே விழ போயிடுச்சு. இந்த கையில் அந்த கதிர்பாத்திரம் இருக்குது, திருப்பண்டம் அப்படி கீழே விழ போயிட்டு நான் கீழே அந்த திருப்பண்டத்தை அப்படி பிடிச்சிருக்கிறேன். எல்லாரும் இந்த கதிர்பாத்திரம் தொட்டு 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 முத்தம் கீழே விழுந்ததை கூட கவனிக்கல. என் கை இந்த கையில் அந்த திருச்சிலுவையினுடைய அந்த திருப்பண்டம் இருக்குது. இதை எனக்கு கோபம்னா தாங்க முடியல, சரியா? எனவே நம்முடைய எளிய நம்பிக்கை ஒரு கட்டத்தில் மூட நம்பிக்கையாக மாறிவிடாத அளவுக்கு என்ன பண்ணணும், நம்ம அந்த திருச்சிலுவையை மகிமைப்படுத்த வேண்டும். எனவே திருச்சிலுவை பக்தியின் அடையாளமாக நாம் அதை தொட்டு முத்தம் செய்கிறது, அதிலிருந்து எண்ணெய் வடித்து எடுப்பது, இதெல்லாம் நம்முடைய எளிய விசுவாசம், சரியா? ஆனால் அது மூட எப்போ வந்து ஒரு நம்பிக்கை மூட நம்பிக்கை ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்போ ஒரு நம்பிக்கை உங்களை முடக்கி போடுகின்றதோ அப்போ அது மூட நம்பிக்கையாக மாறும். எப்போ ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வாழ்வளிக்கின்றதோ, அதுதானே இயேசு எல்லாத்தையும் சொன்னார். குணம் பெறுவதற்காக இயேசு கிட்ட வந்த எல்லாத்தையும் என்ன சொன்னார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை நலமாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். உங்களுடைய நம்பிக்கையின் செயல்பாடுகள் எது உங்களுக்கு நலமளிக்குமோ, தனி மனிதனாகவோ ஒரு சமூகமாகவோ உங்களுக்கு அது விடுதலையை தரும், நலம் தரும் அப்படின்னா அந்த நம்பிக்கை நலமான நம்பிக்கை. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நம்பிக்கை என்னது? மூட நம்பிக்கை, உங்களை முடக்குகின்ற, சரியா? அதனால திருச்சிலுவையை பக்தியின் அடையாளமாக கொண்டாடலாம் நாம. ஆனால் கொண்டாடும் போது கவனம் வேணும். நம்முடைய நம்பிக்கை எந்த விதத்திலும் யார் கண்ணுக்கு முன்னாடி மூட நம்பிக்கையாக தெரிகின்ற அளவிற்கு இருக்கக்கூடாது. அப்போ அங்கே திருச்சிலுவை நம்ம மகிமைப்படுத்தவில்லை, அதனுடைய மகிமையை நாங்கள் குறைப்பவர்களாக மாறிவிடுவோம். ரெண்டாவது, திருச்சிலுவை விடுதலையின் அடையாளம் அப்படின்னு சொல்லும்போது விவிலியம் முழுவதுமே திருச்சிலுவை இறையியல் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதைத்தான் சொல்லித்தரு. அதாவது மனிதன் பாவம் செஞ்சுட்டா அந்த மனிதனை பாவத்திலிருந்து மீட்க வேண்டும். அதற்காக அவருடைய மகனை கடவுள் என்ன பண்றாரு, இந்த உலகத்துக்கு அனுப்புகின்றார். அந்த மகன் தன்னுடைய உயிரை கொடுத்து தான் என்ன பண்ணணும், நம்மளை விடுவிக்க முடியும். அதை அவர் எப்படி செய்யணும்னா இந்த சிலுவையில் இறந்து தான் அவர் செய்யணும். அதுதான் மீட்பின் திட்டம். ஓகேவா? அப்போ மீட்பின் திட்டத்தின்படி இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினால் தான் என்ன பண்ண முடியும், நம்மளை மீட்க முடியும். அவர் சிலுவையை சுமந்தார், சிலுவையில் அறையப்பட்டார், சிலுவையில் ரத்தம் சிந்தினார், நம்மை மீட்டார். எனவே சிலுவை வந்து என்னவாயிருது, மீட்பின் அடையாளமாக, விடுதலையின் அடையாளமாக, அதாவது பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கின்ற விடுதலையின் அடையாளமாக சிலுவை மாறுகின்றது. விவிலியத்தில் நீங்கள் எந்த பகுதியை சிலுவை சார்ந்து எந்த பகுதியை வாசித்தாலும் இந்த செய்தி தான் சொல்லும். சரியா? கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகார பதிமூணாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்லும். இருளின் அதிகாரத்திலிருந்து இந்த திருச்சிலுவை தான் நம்மை மீட்குது, நம்மை விடுவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். சரியா? எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னாலும் சிலுவையில் இயேசு ரத்தம் சிந்தி பாவத்திற்கு முடிவுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஆறாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவ இயல்பு சிலுவையில் அரைஞ்சு தான் நம்ம என்ன பண்றோம், அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருகின்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் பதினான்கு வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாவத்தினான கடன் பத்திரத்தை இந்த சிலுவையின் மூலமாக தான் கடவுள் என்ன பண்ணாரு, அழித்து நமக்கு விடுதலை அளித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே திருச்சிலுவை சார்ந்து விவிலியத்தில் சொல்லப்படுகின்ற இறையியல் எல்லாமே நமக்கு சொல்லித்தரது என்ன அப்படின்னா சிலுவை விடுதலையின் அடையாளம், மீட்பின் அடையாளம், பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகின்ற ஒரு அடையாளம் தான் என்னது, சிலுவை அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது அல்ல இதுல நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியதாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, சிலுவையை பாவத்திலிருந்து நம்ம மீட்கின்ற விடுதலை அடையாளமாக மட்டுமல்லாமல் சிலுவையை ஒரு சில விடுதலை கூறுகளை நமக்கு சொல்லித்தருது. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்லித்தரேன். இந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வரணும். எப்படி சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் இயேசு எனக்காக ரத்தம் சிந்தி பாவத்திலிருந்து என்னை விடுவிச்சிருக்கிறாரு, இனி நான் பாவத்துக்கு அடிமை இல்லை, என்னால் பாவம் இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிற சூழல் கிடையாது. இந்த குடிகாரங்க வந்து நான் குடியை விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் விட முடியல, குடி குடிக்கு நான் அடிமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, குடிக்காட்டி எனக்கு கையெல்லாம் நடுங்கும். இனிமே அப்படி கிடையாது, நான் பாவத்திற்கு அடிமை இல்லை, பாவம் செய்யாமல் என்னால் இருக்க முடியாது அப்படி கிடையாது. ஏன்னா இந்த ஆண்டவர் ரத்தம் சிந்தி என்னை பாவத்திலிருந்து விடுவிச்சிட்டாரு, என்னுடைய பாவத்தின் கடன் பத்திரத்தை என்ன பண்ணிட்டாரு, அவர் அழித்து விட்டார். எனவே பாவத்தை வெல்ல என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை சிலுவை தரணும் அப்படிங்கிறது தான் சிலுவை இறையியல். ரைட்டா? ஆனால் அந்த இறையியலுக்குள்ள நான் ஒரு விடுதலை கூறு பார்க்கின்றேன். அந்த விடுதலை கூறு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுகின்றேன். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாக இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மை அடிமைப்படுத்த நினைக்கின்றவர்கள் நம்மை சார்ந்தவற்றை அல்லது நம்மையே நாம இழிவாக பார்க்கும்படியான ஒரு மனநிலையை நமக்குள்ள புகுத்துகின்றார்கள். சரியா? நம்மை சார்ந்தவற்றை நாமளே இழிவாக நினைக்கின்ற ஒரு மனநிலை என்ன பண்றாங்க, புகுத்துகின்றார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு நெய்தல் வெளி எழுத்தாளர் ஒருவர், சிறுகதைகள் எழுதுகின்றவர், அவர் ஒரு கதையில் எழுதுறார், அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை தான் எழுதுறார். அவர் ஒரு சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அப்போ அங்கே இன்டர்வியூக்கு நிறைய பேர் வர்றாங்க. அங்கே வந்து அவரும் ஒரு மீனவ சமூகத்தை சார்ந்தவர் தான் அந்த எழுத்தாளரும். அவருடைய சமூகத்தை சார்ந்த இன்னொருத்தர் வந்து அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, இன்டர்வியூக்காக வர்றார், நேர்முக தேர்வுக்காக. அப்படி வருகின்ற போது இவர்கிட்ட பேசும்போது இவருக்கு வந்து அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு தெரிய வருது. ஆனால் என்ன அப்படின்னா, இவர் இருக்கிற ஆஃபீஸில் இவர் மீனவ சமூகம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இவர் வந்து நல்லா படித்தவர், ஒரு ஹை பொசிஷனில் இருக்கார். இவர் தன்னை வந்து ஒரு மீனவனாக என்ன பண்ணலை, அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை.
சரியா? அப்போ இந்த பையன் நம்ம சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு வருகின்ற போது எங்க நானும் மீனவன் அப்படின்னு தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற எண்ணத்துல இவர் என்ன பண்றாரு, அந்த பையன்கிட்ட விலகுறாரு. அந்த பையனுக்கு சிபாரிசு செய்யல, ஒதுங்கி போயிடுறாரு. ஆனா மீண்டுமாக ஒரு விடுமுறைக்கு அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு, தன்னுடைய மீனவ கிராமத்துக்கு வருகின்ற போது அங்க அவருடைய கார் வந்து ரிப்பேர் ஆகி நிற்குது. அப்போ வந்து அங்க வந்து அந்த பையன், எந்த பையனை நேர்முக தேர்வில் தன் தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவன் அப்படி சொல்லிக் கொள்றது அவருக்கு ஒரு கூச்சமாக தெரிஞ்சிச்சோ, அந்த பையன் அவன் வேலை கிடைக்கல வந்து திரும்ப கடலுக்கு தான் போயிட்டு இருக்கான். கடலுக்கு போனால் அந்த இடத்துல வந்தவன் இவரை பார்த்து, சார் வணக்கம், எங்கே எங்கே அப்படின்னு கேட்கும்போது கார் ரிப்பேர்னு சொன்னோடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த காரை சரி செய்து கொள்கின்றான். சரியா? அப்போ அவர் சொல்றாரு, எப்படி எனக்குள்ள அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை போச்சு, எந்த விதத்தில் நான் குறைந்தேன். அவன் வந்து மீனவ சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னால அவன்கிட்ட திறமை இருக்கு. அவன் வந்து பெரிய கம்பெனிக்கு இன்டர்வியூ பண்ற அளவுக்கு படிச்சும் வச்சிருக்கிறான், ஒரு கார் ரிப்பேர் பண்ற அளவுக்கு திறமையை வளர்த்து வச்சிருக்கிறான். ஆனா ஏதோ ஒரு சமூகத்தின் அடிப்படையில் நான் வந்து என்ன பண்றேன், என்னை தாழ்ந்தவனாக நினைக்கின்றேன். இதே மாதிரியான நிறைய விஷயங்களை சமூகம் சார்ந்த நம்மளை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மை இப்போ நீங்கள் தமிழ் வந்து தாழ்ந்தது அப்படின்னு நினைக்கலையா? இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாதான் வந்து உயர்ந்தது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. இங்கிலீஷ் மீடியம் உங்கள் அப்பன் லாங்குவேஜா? இங்கிலீஷு இல்லை, தமிழ் நம்முடைய தாய்மொழி. தமிழ் நம்ம தாய்மொழி நம்ம தாழ்ந்ததா நினைக்கிறோம் பார்த்தீங்களா? எப்படி இது நினைக்க ஆரம்பிச்சோம்? லோக்கல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா? லோக்கல்னா என்னது? லோக்கல்னா என்னது? ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறீங்க, இது நல்ல கூல்ட்ரிங்க்ஸ், இது லோக்கல் கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? அல்லது ஒரு சட்டை வாங்குறீங்க, இது நல்ல சட்டை, இது லோக்கல் சட்டை. அல்லது ஒரு ஃபோன் வாங்குறீங்க, இது லோக்கல் ஃபோனு அப்படின்னு சொல்றீங்கல்ல. லோக்கல்னா என்னது? ஆ, புரியல. தரம் தாழ்ந்ததா? டிக்ஷனரி எடுத்து பாருங்க, அப்படி அதிகாரம் அப்படி அர்த்தமே கிடையாது. லோக்கல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இடம் சார்ந்தது அப்படின்னு அர்த்தம். லொக்காலிட்டி, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடம் சார்ந்து இருப்பதுக்கு பேர் தான் என்னது? லோக்கல். ஆனா நம்ம எப்படி நினைக்கிறோம், லோக்கல் அப்படின்னு சொன்னா தரம் தாழ்ந்து அப்படின்னு நினைக்கிறோம். யார் இதை நினைக்க வச்சா நம்மளை? யார் நம்மளை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்றாங்க, நம்மை சார்ந்த ஒன்றை அல்லது நம்மை சார்ந்தவர்களை நாமே தாழ்வாக நினைக்கின்ற ஒரு மனநிலையை நமக்குள்ள என்ன பண்றாங்க, புகுத்துறாங்க. அப்படி புகுத்துறதுனால நாம் என்ன பண்றோம், கடைசி வரைக்கும் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை, அது அவமானம், நம்மை சார்ந்து நம்ம கூட இருக்கிறதெல்லாம் அவமானத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி கருதுறோம். ஆனால் திருச்சிலுவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இயேசு வாழ்ந்த காலத்தில் அவர் வாழ்ந்த சமூகம் அதை அவமானத்தின் அடையாளமாக நினைச்சது. சரியா? இவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா எதுக்கு சொன்னாங்க? சிலுவையில் அடிச்சா இவரை அவமானப்படுத்த முடியும். சிலுவையில் அடிப்பது வந்து அவமானத்தின் சின்னம். நீ கடவுளின் மகனாக இருந்தால் சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழு அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கடவுள் எப்படி அவமானத்தோட சேர்ந்திருப்பாரு, கடவுள் அவமானம் இல்லாம இருப்பாரு, இது வந்து அவமானத்தின் அடையாளம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இயேசு அங்க உள்ள வர்றாரு. என்ன பண்றாரு? நீ எதை வந்து அவமானம் அப்படின்னு சொல்றியோ அதே நான் வெற்றியின் அடையாளமாக மாத்தி காட்டுறேன் பாரு அப்படிங்கிறார்.
சரியா? சிலுவையில் இவர் அரைஞ்சு இவர் அவமானப்படுத்தலாம்னு நினைச்சாங்க. அவர் ஆனால் சிலுவையிலே சிலுவையோடு கூடவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றார் அவர். மத்தேயு நற்செய்தி இருபத்தெட்டு அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் இயேசுவை தேடி வருகின்ற போது அங்கே வானதூதர் கேட்கிறார், யாரை தேடுறீங்க? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவையா தேடுகிறீர்? அவர் பேரோடய சேர்ந்துட்டு எப்படி நாசரேத்து என்கின்ற ஒரு குக்கிராமம் அவருடைய பேரோட அடையாளமாக ஒட்டி கொண்டதோ அதே மாதிரி அந்த சமூகம் அவமானத்தின் சின்னமாக நினைச்ச சிலுவை அவருடைய பேரோடு ஒட்டி கொண்டது. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்மை சார்ந்த அடையாளங்களை நாம் இன்னைக்கு இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு காரணம் நம்ம மனசுக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கிற அந்த அந்த எண்ணம் தான். நம்மை சார்ந்ததெல்லாம் மோசமானது, நம்மை சார்ந்ததான் தாழ்ந்தது, இவங்கெல்லாம் உருப்படவே மாட்டாங்க, இவங்களை வச்சுலாம் வேலை பார்க்கவே முடியாது. சரியா? நான் சென்னையில் படிக்கின்ற போது ஒரு இடத்துக்கு மினிஸ்ட்ரி போனேன். ஒரு பங்குக்கு வந்து அந்த வார இறுதி நாட்களில் பணிக்கு செய்ய போவோம். அப்போ நம்ம மறை மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் அங்கே ஒரு நல்ல நிலைமையில இருந்தார். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கின்ற அந்த கேன்டீனுக்கு எல்லாத்துக்கும் அந்த பொருட்கள் சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டர் மாதிரி அவர் இருந்தார். அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற அந்த சங்கத்திற்கு, அந்த சமூகம் சார்ந்த சங்கத்திற்கு வேற அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தலைவராக இருந்தார். அப்போ நான் இங்கே வந்து முதல் முறையாக ஒரு பங்குல உதவி பங்கு தந்தையாக இருக்கின்ற போது அங்கே இருக்கின்ற இளைஞர்களுடைய பயோடேட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி அவருக்கு அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா அவர் சமூகம் சார்ந்தும் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, ஒரு நல்ல கான்ட்ராக்டர் இருக்கார், நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறாரு. அவர் சார்ந்த அந்த அமைப்புக்குள்ளேயும் நிறைய பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள், பணக்காரங்களாம் உள்ளே வருவாங்க, தொழிலதிபர்கள்லாம் வருவாங்க. எனவே நான் அவர்கிட்ட லிஸ்ட்டை அனுப்பி என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த லிஸ்ட்டை பார்த்து இதில் உள்ள பசங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களோ உங்கள் நண்பர்களோ எனக்கு தெரியப்படுத்துங்க, நம்ம பசங்களுக்கு அங்கே வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நம்ம பசங்கள்லாம் சரிப்பட்டு வர மாட்டான் பாரு, வந்து நின்று வேலையெல்லாம் செஞ்சுக்கிற மாட்டானுங்க அப்படின்ட்டு. ஆனால் மாற்று சமூகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கடைசி வரைக்கும் எவனும் ஒருத்தனை வந்து தொழிலாளியை வச்சுக்கிற மாட்டான். இன்னைக்கு என் கடையில் ஒருத்தனை வந்து வேலைக்கு எடுக்கிறான் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவனை தொழிலாக வச்சுக்கிற மாட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு ஒரு கடை போட்டு கொடுத்து என்ன பண்ணுவான், அவனை முதலாளி வைக்கிறோம். அப்படியாகத்தான் அந்த சமூகங்கள்லாம் வளர்ந்து நிற்குது. ஆனால் நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்க நிலையில எல்லாருமே வந்து பெரிய பெரிய இடங்கள்ல இருந்துச்சு. அடுத்து யாருக்குமே வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியாமல் கேட்டால் இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவன் நின்றுக்கிற மாட்டான், இவன் வேலை பார்த்துக்கிற மாட்டான், இவனை வச்சு வேலை பார்க்க முடியாது, சொன்னால் கேட்க மாட்டான் அப்படின்ட்டு நம்மை சார்ந்தவர்களுக்கு அது மாதிரியான ஒரு அவமான ஒரு தாழ்நிலை அடையாளங்களை நாமே குத்தி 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 வச்சு இன்னைக்கு வந்து நம்மை நாமே ஒரு தாழ்ந்த சமூகமாக கருதி கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அது நமக்குள்ள விதைக்கப்பட்டது. எதற்காக? நம்மை அடிமைப்படுத்துவதற்காக விதைக்கப்பட்டது. இதுதான் வந்து திருச்சிலுவை கற்றுத்தருகின்ற முதன்மை விடுதலை பாடமாக நான் பார்க்கிறேன். நீ யாரா அதை அவமானம்னு சொல்றது, நீ யாரா அதை தாழ்வு அப்படின்னு சொல்றது, நீ தாழ்வுன்னு சொல்ற, ஆனால் அதுதான் வந்து என்னுடைய வெற்றியின் அடையாளமாக இருக்க போது பாரு, அதைத்தான் நான் என்னுடைய அடையாளமாக மாற்றிக்கொள்ள போகிறேன் பார் அப்படின்னு இயேசு எடுத்த முடிவு தான் இன்னைக்கு திருச்சிலுவை நம்ம கொண்டாடுவதற்கு காரணம்.
அந்த முடிவை நீங்களும் நானும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னான். என் மீது குத்தப்படுகின்ற அந்த தாழ்வு அல்லது அவமானம் அல்லது இழிநிலை அப்படிங்கிற அடையாளங்களை மற்றவன் சொல்றதுனால அது வந்து எனக்கு அவமானமா, மற்றவன் சொல்றதுனால அது எனக்கு தாழ்நிலை ஆயிருமா அப்படின்னு சொல்லி நாம் அதை வந்து ஒரு நம்முடைய அடையாளமாக உயர்த்தி பிடிக்க நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக விடுதலை என்பது நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் சாத்தியமாகும். எனவே அந்த ஒரு சிந்தனையை நம்ம உள்வாங்கி திருச்சிலுவை பக்தியின் அடையாளமா அப்படின்னா ஆமாம், பக்தியின் அடையாளம் தான். ஆனால் அதை வந்து மூட நம்பிக்கையின் அடையாளமாக நாம் மாற்றிடக்கூடாது. திருச்சிலுவை விடுதலையின் அடையாளமா அப்படின்னா ஆமாம், அது விடுதலை அடையாளம் தான். ஆனால் அந்த திருச்சிலுவையை வெறும் பாவத்திலிருந்து விடுவிக்கின்ற அடையாளமாக மட்டும் பார்க்காம நம்முடைய சமூக விடுதலைக்கான அந்த விடுதலை கூரை உள்வாங்கி இருக்கிற இந்த திருச்சிலுவை அவமானம் என்று உலகம் கருதியதை இயேசு தன்னுடைய அடையாளமாக மாற்றிக்கொண்டார். எனவே என்ன யாரும் என்ன பண்ண முடியாது, இது தாழ்ந்தது, இந்த அவமானமானது, இது இழிந்தது அப்படின்னு சொல்லி என்னிடம் இருப்பதை என்னை சார்ந்தது யாரும் சொன்னாங்க அப்படின்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன் என்கின்ற மனநிலை என்ன பண்ணணும், அந்த திருச்சிலுவை எனக்கு கற்றுத்தர வேண்டும். இந்த தெளிந்த சிந்தனையோடு நாம் முன்னேறி செல்வதற்கான அருளை ஆற்றலை இந்த திருப்பலியிலே திருச்சிலுவை நாதர் வழியாக நாம் கேட்டு மன்றாடுவோம்.